வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரம், கரெக்டாக தென்காசிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்டில் மேலகரத்தில் மெயின் ஏரியாவில் ஒரு 62 சென்ட் கமர்ஷியல் கார்னர் பிளாட்டு 3 பக்கம் ரோடோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதான் இடம். கரெக்டாக மேலகரம் ஜங்ஷன். இது மேலகரம் ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் முன்னாடி இமானுவேல் ஸ்கூலுக்கு போகிற ரோடு வரும், மெயின் ரோடு வரும், சைடு ரோடும் வரும். இது மேலகரம் ஊர். கரெக்டாக தென்காசி கோயில் வாசல்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வரும். இது கோபுரம் தென்காசி கோயில். இதுலேருந்து அப்படியே பக்கத்தில் கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் ரோட்டு மேலேயே குற்றாலம் போகிற மெயின் ரோட்டுக்கு மேலே வந்துருந்த இடம். இது தென்காசி குற்றாலம் main road, Melagaram NGO colony, state bank காலனியோட entrance தான் இது எல்லாமே. இங்கேருந்து கடைசி வரைக்கும் ஸ்டேட் பேங்க் காலனி என்ட்ரன்ஸ் தான் வரும். ஒரு நல்ல ஃப்ரண்டேஜோட ஒரு சூப்பரான இடம். 2 பக்கம் 3 பக்கம் ரோடு இருக்குது. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜ் மெயின் ரோட்டுக்கு மேலே கிடைக்கவே கிடைக்காது, ஃபியூச்சர்லேயும் கிடைக்காது. பின்னாடி பார்த்தீங்கன்னா இமானுவேல் ஸ்கூலு, முன்னாடி இந்த இடம். எல்லா தேவைக்கும் பயன்படுத்திக்கலாம். கமர்ஷியல் தேவைக்கு நீங்கள் ஒரு சின்னதாக மண்டபம் போடணுனாலும், இல்லை ஹாஸ்பிட்டல் போடணுனாலும், இல்லை ஒரு பெரிய அளவில் லாட்ஜ் ரிசர்ட் போடணுனாலும் ஒரு நல்ல இடம். இல்லை மெயின் ரோட்டுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா பெஸ்ட்டான இடம். வீடே கட்டிக்கலாம். சுற்றி நீங்கள் தேவைன்னா எப்படினாலும் பிரித்து கூட வாங்கிக்கலாம். அவங்ககிட்ட மொத்தமாக தான் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள் தேவைக்கு எவ்வளோ சென்ட் வேணுமோ அந்த இடம் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். இது கரெக்டாக தென்காசிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோடு, கரெக்டாக மேலகரம் மெயின் பஜார். இது மேலகரம் கரெக்டாக ஜங்ஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 200 மீட்டர் வரும். இது பஸ் ஸ்டாப்பு. இந்த இடம் கரெக்டாக இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து மொத்தத்திலே ஒரு 50 மீட்டர் தான் வரும். இடம் வந்துடும் உங்களுக்கு. 24 ஹவர்ஸ் போக்குவரத்து பிரச்சனையே கிடையாது. 24 மணி நேரமும் போக்குவரத்து கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா தான் இடம். இது குற்றாலத்துலேருந்து தென்காசி போகிற ரோடு. ரெண்டுக்கும் பொதுவாக சென்டரில் ஒரு நல்ல இடம். இது மெயின் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 200 அடி இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ், பஸ் ரூட்டில் 200 அடி அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு கமர்ஷியல் தேவைக்கு பெரிய அளவில் எதிர்பார்த்தீங்கன்னா 100 100 அடியாக கூட பிரித்து வாங்கிக்கலாம். ரெண்டா இல்லை பேக் சைடில் பாதி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். அந்த க்ரீன் கலர் போர்டு இருக்க இடத்துல இருந்து இந்த போர்டு வரைக்கும் இருக்குது இடம்.
இங்கே வரைக்கும் இருக்க இடம். இங்கேருந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா 124 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரெண்டு பக்கம் காம்பவுண்ட் இருக்குது. மெயின் ரோடு பேஸ் மட்டும் ஓப்பனாக இருக்குது. நீங்கள் என்ன தேவைக்குனாலும் எடுத்துக்கலாம். காம்ப்ளெக்ஸ் கட்டினாலும் கட்டிக்கலாம். இல்லை ஒரு பெரிய அளவில் ஒரு 2-3 மாடி அப்பார்ட்மெண்ட்டு சைடில் சுற்றி போடனாலும் பெரிய அளவில் போடலாம். இமானுவேல் ஸ்கூல் கரெக்டாக இங்கேருந்து 50 மீட்டர் தான் வரும் உள்ள. இந்த ரோட்டில் அப்படி போனீங்கன்னா ஒரு 50 மீட்டர்லேயே இமானுவேல் ஸ்கூல் வரும். சைடு ரோடு பார்த்தீங்கன்னா 120 அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். மொத்த ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 200, இங்கே ஒரு 120, 320 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து எடுத்துக்கோங்க, குற்றாலத்திலிருந்து தென்காசி வரைக்கும், இல்லை தென்காசிலேருந்து குற்றாலம் வரைக்கும் எப்படினாலும் எடுத்துக்கோங்க. 200 அடி ஃப்ரண்டேஜோட 20 சென்ட்டுக்கு மேலே இடம் கிடையாது. மொத்த இடம் இந்த ஒன்று தான் மொத்த இடம். இதுவும் ரோடு. மொத்தம் 3 பக்கம் ரோடு இருக்குது. குற்றாலம் பக்கம் அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரிய அளவில் ரிசர்ட்டே போடலாம், இல்லை பெரிய அளவில் லாட்ஜ் போடலாம். 3 பக்கமும் அப்பார்ட்மெண்ட் போடலாம். தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துடும். குற்றாலம் மெயின் அருவி ஒரு 2.5 கிலோமீட்டரில் வந்துடும். பேக் சைடில் வீடு, கீழ் பக்கம் வீடு, மேல் பக்கம் வீடு. உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் நல்லா வந்துடும். ஒரு மெயினான ஏரியாவில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் எல்லாமே நம்ம நம்பருக்கு அப்படியே கால் பண்ணி கேட்டுக்கோங்க. பொதுவாக எல்லா இடத்துக்கும் ரேட் டீட்டெயில் போட்டுருவோம். ஒரு சில இடங்களுக்கு ஓனர் சொல்கிறதுனால நம்ம போடுறதில்ல. இடம் பிடிச்சிருந்தனா நேரில் வாங்க, இடத்த நேரில் பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு பெஸ்ட்டான ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா.